நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அட்வென்ச்சர் ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த அட்வென்ச்சர் ஸ்பாட் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டீ ஃபேக்ட்ரி, சாக்லேட் ஃபேக்ட்ரி பார்த்தோம் இல்லையா, அதுலேருந்து வெளியே வந்த உடனே வந்து இந்த அட்வென்ச்சர் ஸ்பாட் இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் பார்க்கிங் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா பார்க்கிங் காரோ வேனோ பஸ்ஸோ பைக்கோ ஏதோ ஒன்று பார்க்கிங் போட்டுட்டு இந்த மூணு ஸ்பாட்டையும் வந்து நம்ம ஒரே டைம்லேயே வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ மூணு ஸ்பாட்டுமே வந்து ஒரே காம்ப்ளெக்ஸ் இல்லைன்னா ஒரே ஏரியாக்குள்ளே தான் வந்து பக்கத்தில் பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். காமனாக காரை ஒரு இடத்துல பார்க்கிங் பண்ணிட்டு பக்கத்து பக்கத்தில் நம்ம வீடுங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் இந்த மூணு ஸ்பாட்டுமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த அட்வென்ச்சர் ஸ்பாட்டுக்கு போனோம். இந்த அட்வென்ச்சர் ஸ்பாட் பேர் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டேர்ஸ் ஈகிள் அட்வென்ச்சர் அப்படின்றது தான் இந்த அட்வென்ச்சர் ஸ்பாட்டோட பேர். சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Akshaya three sixty degree channel. Right, okay, இப்போ தான் வந்து சொன்னேன் இல்லையா நம்ம இந்த மாதிரி அட்வென்ச்சர் ஸ்பாட்டுக்கு வந்து வந்திருக்கோம் அப்படின்ட்டு. அந்த அட்வென்ச்சர் ஸ்பாட்ஸில் அங்கே ரெண்டு பேர் போகிறாங்க இல்லையா, இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு காம்போ தான் புக் பண்ணி போனாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க யாருன்றதை வந்து சொல்லிடுறேன். இவங்க ரெண்டு பேர் தான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸு, என்னோட ஆஃபீஸ் மேட்ஸு, என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பி. நான் லாஸ்ட் வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அவங்க வந்து இந்த இந்த அட்வென்ச்சர்ஸ்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு ரொம்ப ஆசை. அப்போ எங்களுக்கு ஆசை இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க, எங்களுக்கும் இந்த அட்வென்ச்சர்லாம் வந்து பண்ணணும் தான் ஆசை. பட் வந்து அங்கே வந்து சில லிமிட்லாம் சொல்லியிருக்காங்க. லைக் வெயிட் லிமிட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான டிசீஸ் உங்களுக்கு இருக்கக்கூடாது, வீசிங்கு, ஹார்ட் ப்ராப்ளம், இந்த மாதிரி பயப்படக்கூடாது, இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் ஹைட்னா பயம், அதனால நான் போகல. என் ஹஸ்பண்ட் வந்து நான் போகாததுனால அவங்களும் வந்து போகலை. ஸோ ரெண்டு பேருமே விட்டாச்சு. இவங்க ரெண்டு பேர் வந்து தைரியமாக நாங்கள் போகிறோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து போயிட்டு இருந்தாங்க. என் ஃப்ரெண்ட் ரேணுகுமாரும் அவங்களோட ஒய்ஃப் கலையரசியும் தான் வந்து போயிருந்தாங்க. சரின்ட்டு இவங்க வந்து ஒரு மூணு கேம் கொண்ட ஒரு காம்போ தான் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலா மூணு கேம் வந்து என்னென்ன அப்படின்னா, இப்ப நடந்து போயிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த ஏணி மாதிரி ஒண்ணுத்துல நட ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஒண்ணுத்துல நடந்து போயிட்டு இருக்காங்க இல்லையா, இது வந்து ஸ்கை கிளைம்பிங்கு. இந்த ஸ்கை கிளைம்பிங் வந்து ஒண்ணு போறாங்க. இது ஆக்சுவலா ரொம்ப தூரம். இப்ப இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆக்சுவலா இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த லாஸ்ட் ஒரு எட்ஜ் மாதிரி இருக்கு, ஒரு டவர்ல கனெக்ட் பண்றாங்க. அதோ தெரியுதா உங்களுக்கு? அந்த டவர்ல தான் வந்து கனெக்ட் பண்றாங்க. அந்த டவர்ல கனெக்ட் பண்ணிட்டு அங்க இருந்து ஒரு படிக்கட் மாதிரி வந்து இறங்கணும். இறங்கிட்டு ரிட்டர்ன் வந்து அதே மாதிரி இவ்வளோ பெரிய லென்த் பிரிட்ஜ் வரணும். ஆக்சுவலா இதுக்கே வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட half an hour thirty minutes கிட்ட வந்து ஆயிடுச்சு. தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு இந்த ஒரு ஸ்கை கிளைம்பிங் பண்றதுக்கு மட்டுமே. ஏன்னா அவங்க பார்த்து பொறுமையா ரொம்ப சேஃபா போயிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் இந்த பில்லு தரை இருக்க வரைக்கும் வந்து எதுவும் தெரியல ஆக்சுவலா அவங்களுக்கு பயம். போக போக அந்த பில்லு தரை இல்லாம அந்த கீழே ரொம்ப ஆழமா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பாக்குறச்ச வந்து அவங்களுக்கு வந்து பயமாயிடுது.
அதனால வந்து அவங்க இங்க இருந்து போன ஸ்பீடுக்கும் அங்க இருந்து அவங்க போற ஸ்பீடுக்கும் வந்து அப்படியே வந்து டோட்டலா ஸ்பீடை வந்து மாத்திட்டாங்க போல. எங்களுக்கு வந்து இங்க இருந்து நாங்க வீடியோல தான் வந்து பாத்துட்டு இருந்தோம். அதோட இல்லாம நேர்ல பாக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப குட்டியா தெரிஞ்சாங்க. ஏன்னா அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல வந்து அந்த ஸ்கை கிளைம்பிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கை கிளைம்பிங் முடிச்சுட்டு அவங்க எதுக்கு போனாங்க அப்படின்னா, அந்த கீழே ஒண்ணு இருக்கு இல்லையா, தார்பாய் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க ப்ரௌன் கலர்ல, அந்த கேமுக்கு தான் போயிருந்தாங்க. அந்த கேம் வந்து என்ன அப்படின்னா, ஒரு ஹைட்டான ஒரு இடத்துல இருந்து நம்ம இந்த ஸ்விம்மிங் பூல் எல்லாம் வந்து பார்த்தா தெரியும். அந்த ஸ்விம்மிங் பூல் டியூப் மாதிரி ஒண்ணு கொடுத்துருவாங்க. அதுல நம்மள உட்காந்துருவோம். மேல இருந்து தள்ளி விட்டாங்க அப்படின்னா அந்த சர்க்கஸ்ல இருந்து இப்படி மேல இருந்து கீழே வந்து நம்மளோட வெயிட் பேலன்ஸை பொறுத்து அந்த டியூபோட நம்மள தூக்கி அந்த ஸ்விம்மிங் பூல் தண்ணியில போடுவாங்க. அந்த மாதிரி கேம் நீங்க விளையாடி இருக்கீங்களான்னு தெரிய தெரியல. நிறைய தீம் பார்க்ஸ்ல வந்து இருக்கும். ஸோ இதுவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். என்ன, அது தண்ணியில வந்து போய் விழுவாங்க, போடும். இதுல வந்து ஒரு தார்பாய் மாதிரி ஃபுல்லா ஏர் வந்து அதுல பம்ப் பண்ணி வச்சிருக்காங்க. காத்து நல்லா ஃபுல்லா அடிச்சு வச்சிருக்காங்க. கொஞ்சம் லூஸ் விட்டா மாதிரி, ஏன்னா அது குதிக்கும் போது நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக. அந்த ஒரு டியூப்ல மாதிரி உட்காந்துக்கிட்டாங்க ரெண்டு பேருமே. அது வந்து தனித்தனியா தான் ரைடு வந்து வந்திருந்தாங்க. அந்த டியூப்ல உட்காந்துட்டு மேல இருந்து இந்த சர்க்கஸ்ல வந்து அந்த பெரிய தார்பாயில தொப்புன்னு விழுந்தாங்க. தொப்புன்னு விழும் போது எங்களுக்கெல்லாம் பயமாயிடுச்சு. எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் நாங்க இங்க இருந்து பாத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து ரொம்ப பயமாயிடுச்சு, ஐயோ நான் இந்த பசங்களுக்கு ஏதாச்சும் ஆயிட போகுது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு பேருமே ரொம்பவே ஸ்போர்ட்டிவா வந்து எடுத்துக்கிட்டு அந்த கேமை வந்து முடிச்சுட்டாங்க. ரெண்டு பேருமே தனித்தனியா செப்பரேட் செப்பரேட் டியூப்ல தான் போனாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஜாலியா ஃபன்னா இருந்துச்சு. ஆக்சுவலா இன்னுமே அவங்க வந்து அந்த கிளைம் வந்து முடிக்கல. இன்னும் இந்த கிளைம்பை முடிச்சுட்டு தான் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அந்த சர்க்கஸ்ல வந்து அந்த தார்பாயில வந்து விழுவாங்க அந்த டியூபோட அப்படின்ட்டு. அதுக்கு பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜிப்லைன் வேற, இந்த மூணு காம்போ தான் வந்து அவங்க புக் பண்ணியிருந்தாங்க. கடைசியா வந்து ஜிப்லைனும் வந்து அவங்க போனாங்க. ஜிப்லைன் போகும்போது தான் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் பயமாயிடுச்சு. என்ன அப்படின்னா, நிறைய நான் சில யூடியூப் வீடியோஸ் பார்த்த வரைக்கும் சொல்றேன், இல்ல சில நியூஸ்ல கேள்விப்பட்டது வரைக்கும் சொல்றேன். ஜிப்லைனு, இந்த பஞ்சி ஜம்பிங் இதெல்லாம் வந்து பண்ணும் போது திடீர்னு யாருக்காச்சும் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து நின்னுடுது, அப்படி இல்லைன்னா இந்த மேல இருந்து குதிக்கும் போது அவங்க கான்சியஸ்னஸ் வந்து இழந்துடுறாங்க. இந்த மாதிரிலாம் சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு. இவங்களை அனுப்பலாமா வேணாமா அப்படின்ற யோசனைக்கெல்லாம் வந்து நான் போயிட்டேன். சரி ஓகே, அவங்க ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு பண்றாங்க, என்னவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து சரி ஓகே நீங்க போயிட்டு வாங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனது. ஆனா ரெண்டு பேருமே ரொம்பவே சூப்பரா வந்து தைரியமா வந்து இது எல்லாத்தையும் இந்த மூணு காம்போ, ஆக்சுவலி இந்த மூணு காம்போ வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன் ஒருத்தருக்கு. எனக்கு எக்ஸாக்டா ப்ரைஸ் தெரியல. அது வந்து மூணு காம்போ சேர்த்து வந்து ஒரு ப்ரைஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அந்த காம்போ புக் பண்ணி போயிட்டு வந்துட்டாங்க. நல்லா என்ஜாய் பண்ணாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சது அப்படின்னா மறக்காம Akshaya three sixty degree சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் அண்ட் கண்டென்ட்ஸ் வந்துட்டே இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்டே டியூன். பாய்.